ஃபஸ்ட்டு மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க.
மாட்டு பண்ணை பதினஞ்சு வருஷங்க சார்.
ஆ.
கோழி பண்ணை அஞ்சு வருஷம்.
ஆ.
இப்போ ஆட்டு பண்ணை அஞ்சு வருஷம்.
கடைசியாக ஆட்டுக்கு வந்து நின்னுட்டீங்க.
ஆட்டில் வேலை கம்மிங்க சார்.
ஆ ஆ.
நம்ம எப்பயுமே வந்து கொஞ்சம் டிமாண்டான பொருளை வளர்க்கணுங்க சார். நம்ம வ பாலை கறந்து ஊற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு பால் எடுத்துகிட்டு போனாங்கன்னா என்ன சார் வரும்? மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி அதனால் விட்டு இப்போ ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம் சார். ஆடு வளர்க்குறாங்கன்னா மாதம் ஐநூறுரூவா கிடைக்கும் சார் ஒரு ஆட்டுக்கு.
ம்.
நானூறுரூவா கேரண்டியாக கிடைக்குங்க சார்.
ம்.
ஐம்பதாயிரம் வளர்த்தாங்கன்னா இருபதாயிரம் மாதம் சம்பாதிக்கலாம் சார் ஆடு வளர்த்தோம்னா. ஆமாங்க சார்.
ஆடு ஆடு வச்சுருக்கீங்களா?
ஆடு ஒரு எழுபத்தஞ்சு ஆடு இருந்துச்சுங்க சார்.
சரிங்க.
பக்ரீத் கொடுத்தாச்சு, இன்னும் வாங்கி சேர்க்கணுங்க சார்.
சரிங்க. சரி
வளர்த்தாங்கன்னா அடுத்த வருஷம் பக்ரீத் வரைக்கும் வளர்த்து விற்றுக்கிறது.
சரி சரி. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை காலி பண்ணிடுறது.
ஆமாங்க சார். இப்போ சின்னதாக வாங்கினாங்கன்னா பெருசாக்கி விற்றுறது.
ம். சரி சரி சரி.
அது இடையில ஒன்று ரெண்டு சேல்ஸ் பண்ணுவாங்க சார்.
Okay okay.
ஒரு நூறு வாங்கினாங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே நூறை விற்றுறது. ஒரு மூணு மாதத்துலேருந்து விற்க ஆரம்பிச்சிடுவாங்க சார்.
ம் ம். ம். மாடு?
மாடு ரெண்டு மாடு இருக்குங்க சார்.
ரெண்டு மாடு. ம். என்ன நூறு ஆடு.
ரெண்டு மாடு நூறு ஆடுங்க சார். ஆமாங்க சார்.
ம். கோழி இது வச்சுருக்கீங்களா?
கோழி ஒரு பத்து பாஞ்சு இருக்குங்க சார்.
கோழி.
கோழி நிறையா வச்சுருந்தாங்க சார், நானூறு ஐநூறு.
சரிங்க. ம்.
அது கொஞ்சம் வேலைக்கு ஆள் வர அன்றைக்கி ரொம்ப சிரமமாக இருக்குன்ட்டு இதை பார்க்குறதுக்கு நமக்கு சரியாக இருக்குங்க சார்.
ம் ம் ம். ஷெட்டு எப்படி நீங்களே பிளான் பண்ணி போட்டிங்களா?
ஆமாங்க சார்.
ம்.
முத வந்து மாட்டு பால் பண்ணை ஆரம்பிச்சுங்க சார்.
சரிங்க. ம்.
பால் தொழில் அது கொஞ்சம் செஞ்சு வருமானம் கம்மியாக இருக்கவுமே ஆட்டு பண்ணையாக மாற்றி கோழி பண்ணையாக மாற்றினாங்க சார்.
ம். ம்.
அதில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கவுமே ஆட்டு பண்ணை ஆக்கியாச்சுங்க சார். இப்போ இதில் வந்து வேலை கம்மிங்க சார் ஆட்டு பண்ணையில்.
ம்.
காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், மதியானம் மேக்ஸிமம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம்.
ம். ம். ம்.
நூறு ஆடு வளர்த்துக்கலாங்க சார்.
ம்.
ரெண்டு மணி நேரம் மெனக்கிட்டா போதும் ஒரு நாளைக்கு.
ம். ஆடு மட்டும்தான் இங்கே வளர்க்குறீங்க இல்லைங்க?
ஆமாங்க சார். நூறு ஆடு வாங்குவாங்க சார்.
ம். ம்.
மூணு மாதத்துலேருந்து ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா விற்று வந்தாங்கன்னா இந்த பக்ரீத்து இப்போ ஒரு பத்து இருக்கிறத கம்ப்ளீட்டாக அழிச்சிடுவாங்க சார்.
ம்.
அப்போ புதுசாக வாங்கி சேர்த்துக்கிறது.
ம். இப்போ இந்த குட்டி போடுறது, இந்த ஒரு சில ஆடுகள் வந்து நல்லா குட்டி போடும். அந்த மாதிரி ஆடுகள்லாம் கிடா கிட்ட கிடாவாக வாங்கிக்கிறது.
இப்போ நம்ம வந்து கெடா குட்டியாக வாங்குறதுங்க சார். கெடா வாங்கி ஒன் இயர் வரைக்கும் விற்றுக்கலாங்க சார்.
ம். ம்.
குட்டி ஓடுறதுல அதுலேயும் கொஞ்சம் வேலை அதிகம் சார்.
ம்.
நான் அடுத்து குட்டி போடுற ஆடு வாங்கலாம்னு இருக்கேன். தாயாடு வாங்கி வளர்க்கலாம்னு இருக்கேங்க சார்.
சரி சரி.
இதில் கொஞ்சம் வேலை கம்மி. கெடா குட்டி மட்டும் வாங்கி வளர்த்து விற்கிடலாம் சார்.
ம்.
குட்டி ஓடுற ஆட்டில் கொஞ்சம் வேலை அதிகம்.
ம்.
அது டெய்லி இப்போ ஐம்பது ரூபாய் வளர்க்குறாங்கன்னா ஒன்று ரெண்டு குட்டி போடும், பால் குடிக்க விடணும், பிடிச்சி பிரித்து வைக்கணும்.
ம்.
அது சினையாட்டை கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணணுங்க சார்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் வேலைப்பாடு அதிகம் இருக்குது.
கிடானா கட்டி வச்சிட்டா போதும்.
இது மொத்தமாகவே விட்டுறோம் சார்.
ஆ மொத்தமாக விட்டுருவீங்க.
இது கட்டுறது இல்லைங்கல்ல.
ஆ ஆ
ஒரே டைம் இற போட்டோம்னா எல்லாம் தின்னுக்கு.
ஆ.
ஒரே டைம் தீவனம் போட்டோம்னா சாப்பிட்டு எல்லாம் இந்த படுத்து கிடக்குங்கல்ல.
ம்.
இன்னும் மூணு மணிக்கு தான் எந்திரிக்குங்க.
ம். ம்.
அசை போட்டு படுத்துங்க சார்.
என்னென்ன அதுக்கு தீவனம் தனியாக போட்டிருக்கீங்களா?
தீவனம் வந்து குவா புல்லுங்க சார்.
ஆ.
குவா புல், கடலக்கொடி, சோளத்தட்டு மூணே தீவனம் தான் சார்.
ஆ. சரி.
அடர் தீவனம் வந்து பருத்தி விதை, கடலை புண்ணாக்கு, எஸ்கே மாட்டு தீவனம் மூணையும் மிக்ஸ் பண்ணி நேரம் முந்நூறு கிராம் வர்றது மாதிரிங்க சார் ஒரு ஆட்டுக்கு.
ஆ. ம். ம்ஹும்.
ரெண்டு நேரம் வைப்பாங்க சார்.
ம். ம். ம்.
காலையில் பத்து மணிக்கு தீவனம் ப்ளஸ் அடர் தீவனம், சாயந்தரம் பத்து மணிக்கு அடர் தீவனம் ப்ளஸ் தீவனம், இடையில தீவனம் கிடையாதுங்க சார்.
ம். ம். ம்.
அதே ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும் சார். நூறு ஆடு இருந்துச்சுங்கன்னா அதிகபட்சமாக ஒரு மணி நேரம்.
ம். ம்.
கள்ளக்குடி பிடிங்கி போகிறது தான் சார் நேரமாக வரும். ரெண்டே மணி நேரத்து வேலை தான் சார்.
ம்.
நூறு ஆடு வளர்த்துக்கலாம் சார். ஒரு ஒரு நபர் போதும்.
ஒரே ஆள் போதும். ம். நீங்களே பார்த்துக்கிறீங்களா? வீட்டில் பார்த்துக்கிறீங்களா?
நாங்கள் வீட்டில் பார்த்துக்குவாங்க சார்.
ஆ.
நமக்கு இந்த எண்ணெய் விற்க போக, அதுக்கு வாங்க போக, இது வாங்க போக நமக்கு நேரம் சரியா இருக்குங்க சார்.
இதே சரியா இருக்கும்.
அப்புறம் வேலைக்கு வந்து அதுக்கு தனியாக வர்றாங்க சார்.
ம்.
அவங்க வந்து பார்த்துக்குவாங்க.
ம்.
வேலைக்கு ரெண்டு பேர் ரெகுலராக வர்றாங்க சார்.
ம்.
அவங்க இந்த மற்ற வேலைகள்லாம் பார்த்து.
வெள்ளாடு மட்டும்தான் வளர்க்குறீங்களா? செம்மறி வளர்க்குறீங்களா?
வெள்ளாடு தாங்க சார்.
வெள்ளாடு தான். செம்மறி போகிறதில்ல.
செம்மறி போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் வளர்த்தாங்க சார்.
ஆ.
அது கொஞ்சம் இந்த பக்ரீத்தை விட்டுட்டாங்கன்னா விற்க முடியாதுங்க சார். பக்ரீத்துக்கு பாஞ்சாயிரத்துக்கு விற்கிதுங்கன்னா பக்ரீத்து முடிஞ்சுங்கன்னா பத்தாயிரம் பதினோராயிரத்துக்கு போயிடும்.
ம். ம்.
வெள்ளாடு வந்து அப்படி இல்லைங்க சார். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மார்க்கெட் இருக்குது.
ம்.
இது நம்ம சந்தைகளில் போய் வாங்கி நிறையா இழப்பை சந்திச்சவங்கெல்லாம் இப்போ நம்ம இடத்தா சார் வந்து வாங்குறாங்க. கோயில்களுக்கு வெட்டுறதுக்கு, ஃபங்க்ஷனுகளுக்கு.
ம்.
நாளைக்கு ஃபங்க்ஷன்னா இன்றைக்கி நைட்டு வந்து பிடிச்சிக்குவாங்க சார். நம்மக்கிட்ட பேசி விட்ருவாங்க ஒரு வாரத்துக்கு முந்தி கூட.
ம். ம்.
ஃபங்க்ஷன் அன்றைக்கி வந்து மொதல் நாள் வந்து பிடிச்சிக்குவாங்க.
மேய்ச்சல்லாம் கூப்பிட்டு போகிறது இல்லைங்களா? ஆடு.
மேய்ச்சலை கூட்டி போவோம் சார்.
ஆ.
ஒரு ரெகுலராக கூட்டி போக முடியுமா? மேய்ச்சல் இல்லைங்கல்ல சார் போய் மேய்க்கிற அளவுக்கு.
ம்.
அதுக்கு பதிலாக ஒரு மூ நூறு ஆடு இருக்குன்னா ஒரு நாலு கத்தை சோளத்தட்டை எடுத்து போட்டால் போதுங்க சார்.
கடிச்சிக்கும். ம்.
மேய்ச்சி வந்தால் நல்லதான் சார். கொஞ்சம் முடியல அப்போ உள்ளே ஃப்ரீயாக சுற்றிக்கிதுங்கல்ல ஒரு வயல் முல்ல.
ம். ம். நம்ம இதுலேயே திறந்து விட்டுறது, கட்டி போட்டேன்.
அந்த பக்கம் வாசப்படி இருக்குங்க சார்.
சரிங்க. ம்.
அது ஒரு சன்லைட்டுக்கெல்லாம் போய் உள்ளே போய்க்கு வந்துக்குங்க சார்.
ம். அது காட்டுறீங்களா? உங்கள் ஷெட்டை காட்டுறீங்களா? உள்ள?
இப்போ ஆடு கம்மியாக தான் சார் இருக்குது. இந்த கதவெல்லாம் கொத்துக்கால் போட்டு திறந்துருங்க சார்.
ம்.
உள்ளே வந்தோடனே இந்த டாப்பாக அவசியம் போட்டுறணும். ஏய்
உள்ளே போய் படுத்திருக்காப்புல.
எல்லாம் அந்த வயிறு நிறைஞ்சோடனே படுத்துருங்க சார்.
ஆடுலாம் பயங்கரமான ப்ரீடாக இருக்கானே, இது என்னென்ன ப்ரீடு?
இது நம்ம லோக்கல் ஆட்டில் பெருவிட்டுங்க சார். நாட்டு ஆடு தான் சார்.
ம். நாட்டாடு தான்.
ஆ,
நல்லா ஹைட்டாக இருக்கே.
இன்னும் பெருசாக வருங்க சார்.
இன்னும் ஹைட்டாக வருமா?
இப்போ வந்து இது ஆறு ஏழு மாதத்து குட்டி தான் சார். ஏழு எட்டு மாதத்து குட்டி தான் சார்.
எட்டு மாதம் குட்டிங்களா?
ஆ, இது நல்லா இன்னும் இவ்வளோ உயரம் வருங்க சார்.
ம். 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 இவ்வளோ உயரம் வருமா?
நூறு கிலோ வரைக்கும் வருங்க சார்.
அடே அப்பா. ஆ.
உயிரடைக்கு உயிரடைக்கு முப்பத்தஞ்சு தான் சார் இருக்கும்.
ம். ம்.
இது நூறு கிலோ வரைக்கும், தொண்ணூறு கிலோ நூறு கிலோ வரைக்குமே பெருசு பண்ணலாம் சார்.
என்ன ப்ரீடு இது?
நாட்டாடு தான் சார்.
நாட்டாடு. ம்.
கொடியாடு இல்லைங்க சார்.
கொடியாடு கிடையாது.
இதுக்கு அதுக்கும் ஒரு ஈக்குவலாக தான் சார் வரும்.
ம்.
ம்.
கொடியாடுங்கிறது வந்து தெ தென் மாவட்டத்துக்கு சிறப்பான ஆடு.
ம்.
திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இந்த கொடியாடை காட்டிலும் இது நல்லா சிறப்பாக தான் சார் இருக்கும் எங்களுக்கு.
ம்.
அதை காட்டிலும் கூட இது நல்லா வெயிட் போடுங்க சார்.
பரவாயில்லையே. எல்லாமே கிடாவாக பிடிச்சிட்டிங்க.
ஆமாங்க சார். அதான் நம்ம கடை ஆடு வந்து இங்கே ஆட்டுக்காரங்கள்ட்ட தான் சார் வாங்குவேன், சந்தையில் வாங்க மாட்டேன் சார்.
எங்கே வாங்குறீங்க ஆடெல்லாம்? எங்கே வாங்குறீங்க? ம். ம். இதுக்குன்னு கிடா செலக்ட் பண்ணி வாங்குவீங்களா?
இல்லை, அவங்கள்ட்ட அப்படியே பத்து உருப்படி விற்கிறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம அந்த கடா குட்டியாக பிடிச்சிக்கிறதா சார்.
ம்.
அவங்க விற்கும்போது இப்போ ஒரு பண்ணையில் போனாங்கன்னா கொஞ்சம் பெருவட்டாக கிடைக்கும்.
ம். ம்.
ஒருத்த நாலு மாதத்துல விற்பாங்க, ஒருத்தன் அஞ்சு மாதம் ஆறு மாதம் வயசு பண்ணி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
நம்மகிட்ட இருக்கும்போது இங்கே சின்னது பெருசு எல்லாம் தான் சார் இருக்கும்.
இது வளர்றத பார்த்தா
நம்ம டார்கெட் வந்து பொங்கல் வரைக்கும் வாங்கி சேர்க்குறதுங்க சார்.
ம்.
இந்த தேதியிலிருந்து பொங்கலுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்து அப்படியே விற்றுக்கிட்டே இருக்க வேண்டியதான் சார்.
சரிங்க. ம். இப்போயே மூன்றரை அடி ஹைட் இருக்கும் போல தெரியுது.
இதெல்லாம் இப்போ விற்கிற ஸ்டேஜ் இருக்குன்னு வைங்க சார்.
ஆ. ம். ம்.
ஒரு பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ கறி வேணுங்கிறவங்களுக்கு அந்த கடாயெல்லாம் கொடுக்கலாங்க சார். நான்
இது எத்தனை பதினேழு பதினெட்டு கிலோ வருங்களா?
இருபது கிலோவுக்குள்ளே தான் சார் வரும்.
இருபது கிலோக்குள்ள வரும்.
இருபதுன்னு வச்சுக்கோங்க தோராயமாக.
ம். ம்.
நம்மளுது வந்து கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சார்.
ம்.
அதிகமாக கொழுப்பு வைக்க விடாமல் இலைச்சும் இல்லாமல் நடுத்தரமாக வளர்த்துக்கோங்க சார்.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் அந்த தொ கலப்பு தீவனத்தை எச்சு பண்ணாங்கன்னா கொழுப்பு ஏறிடும், அது மார்க்கெட்டில் விலை போகாதுங்க சார்.
ம். ம்.
மீடியமான கலப்பு தீவனம் இறை ரெண்டு
ம். எஸ்கேஎம் போடலாம் இல்லைங்களா? மாடு.
எஸ்கேஎம் வந்து செரிமானத்துக்கு போடுறதுங்க சார் மெயினாக. இப்போ நம்ம ஒரு நேரம் கொஞ்சம் எச்சா போட்டாலும் அந்த எஸ்கேஎம்மில் வந்து அந்த செமிக்கக்கூடிய தன்மை அதில் லெசித்தின்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ம். ம். ம்.
அது நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு செரிமானம் நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்காண்டி கொடுக்குறதா சார். எஸ்கேஎம் அளவாக தானே கொடுக்குறோம்.
ம்.
உங்களுக்கு எஸ்கேஎம் நூறு கிராமுங்க சார், பருத்தி விதை நூறு கிராமு,
ம். ம்.
கடலை புண்ணாக்கு நூறு கிராமு, முந்நூறு கிராமு.
ம்.
காலையில் முந்நூறு, சாயந்தரம் முந்நூறு.
ம். ம்.
பச்சை தண்ணி தான் சார்.
சரி. ம். தண்ணி வச்சுட்டா போதும் ட்ரம்மில். ம்.
வச்சுட்டு தீவனத்தை ட்ரம்மில் போட்டுருவோங்க சார்.
ம்.
கட்டி விட்ருவோம் குச்சியை வச்சு.
ம். ம்.
இந்த பட்டையெல்லாம் உரிச்சு தின்னு விடுவோம் சார்.
ம்.
உரிச்சு இப்படி போட்டுருவோங்க சார்.
ம். ம்.
ஒரே நேரத்தில் தீவனம் சாப்பிட்டு இறை சாப்பிட்டு படுக்க ஆரம்பிச்சிருங்க சார்.
ம். ம்.
வேறு அதிகமான சேட்டையெல்லாம் செய்யாதுங்க சார்.
சரி சரி.
திருப்பி வந்து காலையில் பத்து மணி, சாயந்தரம் நாலு மணிங்க சார்.
ம். ம்.
ரெண்டே தீவனம் தான்.
ம்.
நமக்கு வேலை எளிமைங்க சார். நம்ம கலப்பு தீவனம் கொடுக்கலைங்கன்னா நாலு செம்ம தீனி போட்டாலும் ஆடு வயிறு குடலுத்தான் இருக்கும்.
ம். ம்.
தினசரி இரநூறு கிராம் பருத்தி விதை, இரநூறு கிராம் கடலை புண்ணாக்கு, இரநூறு கிராம் எஸ்கேமுங்க சார்.
ம். ம்.
ஒரு ஆடு ஒன்று அறநூறு கிராம் திங்க.
ம்.
சமயத்தில் இப்படி பெரிய ஆடுகள்லாம் கொஞ்சம் கூட கூட சாப்பிடுங்க சார்.
ம். ம்.
நல்லா கூவாப்புளி தழை நல்லா அகத்தி கோலைக்கு ஈக்குவலாக சத்து இருக்குங்க சார்.
இப்போ ம்.
கூவாப்புளி முருங் கூவாப்புளி தலையும்
கோவாப்புளின்னா கொடுக்காப்புளிங்களா?
குவா மரங்க சார்.
கு கூவா மரம். ஆ.
அது அது நல்ல புரதச்சத்து அதில் அதிகம் இருக்குங்க சார்.
ம்.
நம்மளை விட தண்ணி நிலத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கனால வேண்டி அது சாகாதுங்க சார்.
ம் ம் ம்.
அகத்தி போட்டாங்கன்னா ரெண்டு வெட்டு வெட்டினாலும் மரம் செத்து போயிடும்.
ம்.
தண்ணி வாரம் ஒருக்கா அகத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
சரி சரி.
குவாப்பிள்ளைக்கு வந்து மாதத்துக்கு ஒரு தண்ணி, ரெண்டு மாதத்துக்கு தண்ணி வரலும் சாகாதுங்க சார்.
ம். எங்கே இருக்கா இது?
இந்த அந்த பக்கம் இருக்குங்க சார், பார்க்கலாம் சார்.
சரி சரி. ஆ. இப்போ இந்த ஆட்டு புழுக்கையெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆட்டு புழுக்கு நம்ம நிலத்துக்கு பயன்படுத்திக்கிறோம் சார்.
ம் ம்.
விவசாயம் அஞ்சு ஏக்கர் இருக்குங்க சார்.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லா மரத்துக்கும் போட்டுக்குவோம் சார்.
ஆனால் இது மூட்டை கட்டினாலும் அதுக்கு நல்ல ரேட் இருக்குது இல்லைங்களா?
இல்லை கேட்குறாங்க சார். இது நமக்கு நிலம் இருக்கனால வேண்டி நம்ம அதான் பத்து வருஷமாக உரம் போடுறது இல்லைங்கல்ல.
ம்
ஆட்டு எருவு, மாட்டு எருவு, இந்த நம்ம மற்ற இதுகளை வச்சு இது பண்ணிக்கிறோம்.
ம். சரி சரி.
கோவாப்புளி மரம் பார்க்குறீங்களா சார்?
ஆ பார்க்கலாம். இந்த தொட்டியெல்லாம் என்னென்ன பண்ணுறீங்க? இந்த தொட்டி.
இது மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க சார்.
ஆ.
அது மீன் அமிலங்க சார்.
ம்.
இந்த ட்ரம்முக்கு பூரா மீன் அமிலத்துக்குங்க சார்.
ம் ம்.
மண்புழு உரம் தயாரிக்கிறோம்.
ம்.
ஒரு பத்து வகையான இடுபொருள் தயாரிக்கிறோங்க சார்.
ம்.
நமக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு மிச்சம் யாரும் கேட்டாங்க நான் அக்கம் பக்கத்தில் கொடுக்குறதுங்க சார்.
ம்.
நாவல் மரம் இருக்குங்களா சார்?
ம்.
இடையில ஊடு பயிராக தான் சார் இந்த குவா மரம்லாம் வரும்.
ஓ, இந்த மரம் தான் கூவ மரன்றீங்களா?
ஆமாங்க சார்.
ஓ, இது நல்லா சாப்பிடும். ம்.
இது நல்லா சாப்பிடுங்க சார். நல்லா புரதச்சத்தான தீவனங்க சார்.
ஓஹோ.
அகத்தி கோழிக்கு ஈக்குவலாக இருக்குங்க சார்.
ம் ம்.
அப்புறம் நாவல் மரம், இந்த பலா மரத்துக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கிறோங்க சார் எல்லாம்.
ம்.
இப்போ மே நமக்கு வெள்ளாடு வச்சுருக்கிறது அது ஒரு பேசுங்க சார்.
ம்.
எதை எந்த வாதம் வெட்டினாலும் கொண்டு போய் போட்டுக்கலாங்க சார்.
ம்.